ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சிக்கன் எடுத்திங்கன்னா மறக்காமல் இது மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கங்க. வீடே கம கமக்கும் அருமையான ஒரு கருவேப்பிள்ளை சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கருவேப்பிள்ளை சிக்கன் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வந்து வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 6 வரமிளகாய், 2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இது எல்லாத்தோட கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு அரோமா வரும். அந்த ஸ்டேஜில் 4 முந்திரி பருப்பு, 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்து தேங்காவோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா வறுபட்டு வந்த பிறகு 5 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் உள்ள அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா நமக்கு ட்ரை ஆகி வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா பொடி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ நம்ம சிக்கன் ரெசிபிஸ் எது செஞ்சாலும் அதில் ஒரு டீஸ்பூன் இது போட்டோம்னா நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கன் ஃப்ரைக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 10 முந்திரி பருப்பை இது மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தாங்க. பட் சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். இப்போ அதே எண்ணெயில் 2 டேபிள் ஸ்பூன் துருவுன பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் துருவுன இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போன பிறகு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு வந்து நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அந்த சிக்கனில் உள்ள தண்ணியே போதுங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா கிளறிக்கலாங்க. அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு பொடியே போதும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம தனித்தனியாக மசாலா பொடி எதுவும் ஆட் பண்ண தேவை கிடையாது. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் ரொம்பவே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
நமக்கு இதே ஸ்டேஜில் வேணும், கிரேவியாக வேணும்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரையாக செய்ய போகிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து இதை நல்லா வந்து வத்த விடலாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப நல்லா கமகமன்னு அருமையான ஒரு டேஸ்ட்டில் சூப்பரான நம்மளோட கருவேப்பிள்ளை சிக்கன் ஃப்ரை ரெடிங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. அந்த ஒரு மசாலா பொடியை நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்னா நார்மலாக வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம அந்த மசாலா பொடி சிக்கன் எல்லாம் சேர்த்து செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கருவேப்பிள்ளை சிக்கன் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. இந்த நல்ல ஈஸியான டேஸ்டான கருவேப்பிலை சிக்கனை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெல்டா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.